அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேசன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு கணக்கு பண்ணோம்னா அக்டோபர் மாசம் 8ஆம் தேதி அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு தோராயமா ஒரு 28 நாட்கள் கன்னியில இருக்க போறார். அதுவும் எப்படி இருக்க போறார்? நீச்ச நிலையில இருக்க போறார். இந்த நீச்ச நிலையில மட்டும்தான் இருக்க போறா அப்படின்னு கேட்டா, நீச்ச சுக்கிரன் சனி வக்ரம் பெற்று அதனுடைய பார்வையில் இருக்கிறது. இந்த அமைப்பானது பொதுவா உலக ரீதியா எப்படி இருக்கும்னா, ஐடி செக்டார்ல நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குற அமைப்பு இதுதான். அதாவது சுக்கிரன் நீச்சம் பெற்று சனி வக்ரம் ஆகுது. சனினா என்ன? வேலை பார்க்கறவங்க, பொதுமக்கள் தொடர்புடையது. சுக்கிரனா என்ன? ஐடி ரிலேட்டடா, சினிமா ரிலேட்டடா, ஜுவல்ஸ் ரிலேட்டடா. அப்ப மக்களே கொந்தளிப்பாங்க இந்த நேரத்துல. இப்போ ஒண்ணும் இல்ல, தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கு. அப்ப மக்களே கொந்தளிச்சு இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை நடக்கலாம். IT sector கீழே விழுகிறனால ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி ஒரு ஒட்டுமொத்த ஐடியில வேலை பார்க்குறவங்க நாங்கெல்லாம் எப்படி வர்றது, நாங்க எந்த மாதிரி ஜெயிச்சு நாங்க எப்படி சம்பாதிக்கிறது, நாங்க படிச்சிருக்கோமா இல்லையா அப்படின்னு அந்த ஷடவுன் ஆகிற கம்பெனிஸ் எல்லாம் எதிர்த்து போராடுவாங்க. இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்றதுனால, அதுவும் புரட்டாசி 23ல இருந்து 31 வரையும் சூரியனோடய அந்த சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரன் சூரியனோட இணைஞ்சிருக்கும். சோ இந்த அமைப்பு அரசு ரீதியாவே ஒரு பெரிய கலக்கத்தை, பிரபலமான இருப்பவர்கள் சினிமா துறையில இருக்கிறவங்க சம்பந்தப்பட்ட அமைப்புல அரசு துறையாவே சுக்கிரன் சூரியன் சனி நேரடி தொடர்பு வர்றதுனால அரசாங்கமே பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது சூரியன் எங்க ஐப்பசி மாசத்துல நீச்சமாகறாரு. அப்ப அரசாங்கம் கீழே விழுகுதுன்னு தானே அர்த்தம். அரசாங்கம் மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொள்ளும். இந்த சுக்கிர பெயர்ச்சி அக்டோபர் 8க்கு அப்புறம் ஐப்பசி, அதாவது புரட்டாசி 23க்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அரசியல் ரீதியாவே நிறைய பிரச்சனைகள் வெளியில வரும். அதே மாதிரி பிரபலத்துவமா இருக்கிறவங்க எல்லாம் கைது செய்யப்படுவாங்க. அதே மாதிரி சிறந்த நடிகராக இருப்பவர்கள்லாம் உடல்நிலை கொஞ்சம் கவனம். ஏன்னா சுக்கிர நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல ஒரு பெரிய நடிகரோட இழப்பு, இல்ல அவருக்கு உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி சினிமா சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வேலை பார்க்குறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும், கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கவனமாவும் இருக்கும். சுக்கிரனாவே கலை, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது படிக்கிறதுக்கு தான் புதன் தேவை, அதை செயல்பாட்டுல கொண்டுட்டு வந்து சம்பாதிக்க தெரிஞ்சதுக்கு சுக்கிரன் தான் தேவை. சோ சுக்கிரன் கலையை வச்சு சம்பாதிக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில், ஆயக்கலைகள் 64ஐயும் வச்சு சம்பாதிக்க தெரிஞ்சவங்களா இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி என்பர்களே, ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவானை சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று 8ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறார். இது வந்து எப்படின்னா திருமண அமைப்பு திருமணமானவர்களுக்கு ஒரு இன்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொடுத்துரும். ஏன்னா சுக்கிரனோட சனி தொடர்பு கொள்ளும் போதுல ஹாப்பினஸ் அதிகமா கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா இந்த ஒரு சில இடங்கள்லாம் படங்கள்ல எல்லாம் பார்த்திருப்போம், இடங்கள்ங்கிறத விட படங்கள்ல பார்த்திருப்போம். வேலைக்கு இருக்கிற இடத்துலயே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா போறது, தேவையில்லாத ஈடுபாடு கொண்டு போறது தொழில் செய்யற இடத்துல. ஸோ அந்த இடத்துலதான் கொஞ்சம் முதலாளிகளாக இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க, மேலிடத்தில் இருப்பவர்கள் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு ஆரம்பிக்கணுமே. ஏன்னா உங்க ராசியில ராகு போறார், ராசியாதிபதி வக்ரமாகிறார், நீச்ச சுக்கிரனோட தொடர்பு கொள்றார். உச்ச சுக்கிரனும் அது கணக்கு வேற, நீச்ச சுக்கிரனோட தொடர்பு கொள்றாருங்கும் போது நீங்க வந்து தவறான வழிகள்ல இந்த நேரத்துல வழி நடத்தப்படுவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. தவறான மாய வலையை பார்த்து ஏமாறுவீர்கள் அப்படிங்கிறது உண்மை. ஸோ இது வந்து இன்னும் இந்த பொம்பளை சோப்பு கேட்கல அப்படி கூட நான் சொல்றேனே வச்சுக்கோங்க. காரணம் என்னன்னா காமெடி தான், அது ஒரு காமெடி, எஸ் ஜே சூர்யாவோட காமெடி தான் பொம்பளை சோக்கு அதுதானே. பட் ஆனா இந்த இடத்துல ரியலா பிராக்டிக்கலா அந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளவே கூடாது. அப்படி தொடர்பு கொள்ளும் போதுல ஒரு ராகு ராசியில இருக்கவே கூடாது. எந்த ஒரு கோச்சாரத்தை வேணாலும் எப்ப ராகு, ஏன்னா ராகு 12 ராசிலையும் இருக்கும். சனியும் நீச்ச சுக்கிரனும் தொடர்பு கொள்ளும் நேரத்துல அந்த ராகு யாருக்கு ராசியில இருக்கோ அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி படிப்புல தடை ஏற்படுறது, குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல தடை ஏற்படுறது, கல்லூரி மாணவர்களுக்கும் படிப்புல தடை ஏற்படுறது. அதாவது இது எல்லாத்துக்கும் மூல காரணம் யாரா இருப்பாங்கன்னா சுக்கிரன், நீச்ச சுக்கிரன் தான் காரணமா இருப்பாரு. அதாவது நீச்ச சுக்கிரனுங்கும் போது தாயார் தந்தையார், சுக்கிரன் நீச்சமாகங்கும் போது நாலாம் இடம்ங்கிறதுனால தாய் தந்தை ஒன்பதாம் அதிபதி, இல்லாட்டி ஒரு பெண் அப்படிங்கிற ஒரு காரணம் வந்து, இல்லாட்டி ஆசை, தேவையற்ற ஆசை, ஆடம்பரத்தை விரும்பி ஏமாறுவது, ஆசை விரும்பி ஏமாறுவது, ஆசை ஆடம்பரத்தை விரும்பி ஏமாறுவது, இந்த மாதிரி காலகட்டம் இப்படி எல்லாம் இருக்கும் உங்க வாழ்க்கையிலங்கிறத சொல்றேன். ராகுவா நீங்க இருக்கிறனால எதுவுமே உங்களுக்கு புரியாது. ராசியில ராகு இருக்கிறனால நான் இப்ப எவ்வளவுதான் உங்களுக்கு கன்வே பண்ணாலும், மெசேஜஸ் கன்வே பண்ணாலும் உங்களுக்கு புரியாது. என்ன தப்பு இந்த உலகத்துல நாத்திகம் பேசுவீங்க, இந்த உலகத்துல எல்லாமே சரி, அப்படி இப்படி ஆச்சு என்னன்னு சொல்ல போனா தப்பை நீ தெரியாது எல்லாம் தப்பு இல்லைன்னு ஒரு பாட்டு வரல, அந்த மாதிரி நீங்க நடந்துப்பீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் தாய் தந்தையரை பிரியும் நேரம் வரும். ஒண்ணும் இல்லை, ஸ்கூல்ல ஹாஸ்டல்ல சேர்ப்பீங்க, ஸ்கூல்ல சேர்ப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளும் போது தாயாருக்கும் தந்தையாருக்கும் வாக்குவாதம் இடையிறதுக்கு காரணம் நீங்களாவே இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதே மாதிரி தாய் தந்தையர் முழு சப்போர்ட்டா உங்களுக்கு இருப்பாங்க, உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாம போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி நண்பர்கள் பேச்சை கேட்டு எந்த ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம். தொழிலா இருக்கட்டும், வியாபாரம் இருக்கட்டும், இல்ல ஏதாவது ஒரு முயற்சியா இருக்கட்டும், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், என் ஃப்ரெண்டு அதை பண்றான் நான் அதை பண்றேன் அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் பண்ணாதீங்க இந்த நேரத்துல. ஏன்னா சுக்கிரன் தான் நண்பர்களும் கூட, தோழர்கள் தோழிகள் எல்லாமே சுக்கிரன் தான். அவங்க சொல்றாங்கிறதுக்காண்டி நீங்க எந்த ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம். அப்படி செஞ்சீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஆபத்தாகவும் முடியும், பிரச்சனையாகவும் முடியும். தைரியம் அதிகமா இருக்கும். இந்த அமைப்பே எப்படின்னா அதிகப்படியான ஹார்மோன், அதாவது சுக்கிரன் நீச்சம் வரும்போதுல எல்லாருக்கும் ஹார்மோன்ஸ் வீக் ஆகும், உங்களுக்கு ஹார்மோன் ஸ்ட்ராங் ஆகும். சனி வக்ர சனியை தொடர்பு கொள்றதுனால ஹார்மோன் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ எல்லாத்துக்கும் துணிச்சல், தைரியம், வேகமா இது பண்றது. அதே மாதிரி ஹார்மோன்ஸ் எல்லாருக்கும் பீரியட்ஸ்ல ப்ராப்ளம் வருதுன்னா உங்களுக்கு அட்வான்ஸ்டா வர்றது, எல்லாருக்கும் லேட் ஆகும்னா உங்களுக்கு அட்வான்ஸ்டா வர்றது, இல்லாட்டி அடிக்கடி வர்றது, இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்பட்டு டாக்டர்ஸை பார்க்கறது. உங்களுக்கு எல்லாமே ஸ்பீடா இருக்கும். நேச்சுரலுக்கு நார்மலுக்கு அப்நார்மலா இருக்கும். எல்லாமே அப்நார்மல் தான். அங்க இல்லை, இங்க அதிகமா இருக்கு. காரணம் ராகு. ராகு வந்து ராசியில இருக்கும்போது எல்லாத்தையும் அதிகமா கொடுத்து விட்டு போயிடும். அந்த அதிகமா கொடுக்கறதோட விளைவு தவறுதலா அனுபவிக்கிற தன்மையை கொடுத்துரும். ஸோ இதைத்தான் நீங்க கவனமா பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி பயணங்கள் அதிகமா வர சூழ்நிலைகள் இருக்கு. அதனால பயணங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பை பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதாவது வெளி தேசத்துக்கோ இல்லை வெளி மாநிலத்துக்கோ இல்லை வெளியூருக்கோ போயிட்டு வர சூழ்நிலைகள்லாம் அமையும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வருமானத்துக்காண்டி இல்லை, வேற ஏதோ ஒரு பர்பஸ், அது ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு வேலைன்னு உங்களுக்கே தெரியும், இருந்தாலும் போயிட்டு வருவீங்க. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை மூணாவது மனிதர்களால் சீர்குலையும் அப்படிங்கிறது தான் சொல்லணும். யாரோ ஒருத்தர் மூணாவது நபரால உங்க கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலைய போறதா எந்த மாற்றமும் இல்லை. ஸோ வதந்திகளையும் தேவையில்லாத மெசேஜஸையும் நம்பாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களை மேல ஒரு சந்தேகமோ ஒரு பற்ற தன்மையோ இருந்துச்சுன்னா என்னங்கிறத டைரக்டா அவங்கள்ட்ட பேசிடுங்க. ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண்களிடமும், பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களிடம் பேசிடுங்க. பேசி மன தெளிவுக்கு வந்து சண்டை இல்லாம இருக்க பாருங்க. ஆவேசப்படுறனாலயோ வேகப்படுறனாலயோ கோவப்படுறனாலயோ நீ இதை பண்ண நான் அதுக்காண்டி ரிவெஞ்ச் எடுக்கிறேன் அப்படிங்கிற மேல பண்றனாலயோ ஏதாவது ஒண்ணு நல்லது நடக்குமா? ஒரு நல்லது நடக்காது. உங்க மேல உள்ள கௌரவம் தான் குறையும். ஸோ இந்த காலகட்டத்தில் திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் கணவன் மனைவியிடம் வதந்திகளாலே, சாதாரண வாய் வார்த்தை, வேணா ரெண்டுல தானே சனி இருக்காரு, சாதாரண வாய் வார்த்தையாலே பிரிவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தாய் தந்தையர் வேதனைப்படும் அளவுக்கு பேசுறது. இந்த காலகட்டத்துல நீங்க தாய் தந்தையர் வேதனைப்படுற அளவுக்கு பேசுறது, ரொம்ப உக்கிரமா பேசுறது, தப்பு தப்பா பேசுறது, இதெல்லாம் நடக்கும். கும்பராசினர் வீட்டுல இருக்கிறவங்க பெற்றவங்கள தப்பு தப்பா பேசுவீங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. அவங்க இருக்கிறதே வேஸ்ட்டுங்கிற அளவுக்கு நினைக்கிற அளவுக்கு நீங்க பேசுவீங்க. அமைதியா இருங்க, வேற எதுவுமே சொல்லலை. அமைதியா இருந்தீங்கன்னாவே பாதி பிரச்சனை குறையும். அதே மாதிரி உங்களுக்கு தான தர்மம் பண்றேங்கிற ஆசையெல்லாம் இருக்கிறது தப்பு இல்லை. இந்த நேரத்துல கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. கௌரவத்துக்காண்டி தான் எல்லாரும் என்னை நாலு பேர் பெருசா பேசணுங்கிறதுக்காண்டி தான் தான தர்மம் பண்றது. அந்த தான தர்மம் பண்றது, பொது காரியங்கள்ல ஈடுபடுறது நம்மள நாலு பேர் மதிக்கணும். ஆனா அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு மரியாதையும் இல்லாம போயிடும். அதாவது ஒண்ணும் தெரியாது, சைபர் ஜீரோ அவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிடுவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமா எப்படி செய்யணுங்கிறத நூதனமா போனீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. நூதனமா போகாம அப்படியே இருந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. மற்றபடி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல ஒரு பாதிப்பும் இல்லை. என்ன சொல்ல போனா அவங்களுக்கு உடல்நல பாதிப்பாவே இருந்தாலுமே சரியா எந்திரிச்சு வருவாங்க, அவங்களோட அன்பா பழகுவாங்க, விளையாடுவாங்க. உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு பாதிப்பு இல்லை, ஆனா உங்களால் உங்கள் பெற்றோருக்கு பாதிப்புங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எந்த பாதிப்பும் இருக்காது. வர வேண்டிய பணம் கைக்கு வந்துடும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராகு ராசியிலே இருக்கார். நான் ஆரம்பத்துல சொன்னது பூரா உங்களுக்கு தான், உங்களை மையப்படுத்தி தான் கும்பராசியே இந்த வாட்டி சொல்லியிருக்கேன். காரணம் என்னன்னா, உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் தேவையில்லாத விஷயங்கள் அதிகமா கிடைக்கும். அது தேவையில்லை தேவையானதுங்கிறத சொல்றது நான் ஆள் இல்லை. பட் ஆனா அது உங்களுக்கு குடும்பம், இந்த நியாயம் தர்மம் இந்த லைன்ல போறவங்களுக்கு இது தேவையில்லாததுதான். எக்ஸ்ட்ராவா கிடைக்கிறது, என்னால முடியுங்கிறதுக்காண்டி யாரை என்ன வேணாலும் செஞ்சு பார்ப்போங்கிறது, அதே மாதிரி தொழில அடுத்தவங்களுக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணணும்னு நினைக்கிறது. ஸோ ஒரு நெகட்டிவா பேசணும்னு நினைக்காதீங்க. உங்கள் சுயலாபத்துக்காண்டி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதையும் செய்ய தயாராவீர்கள். ஏன்னா சுக்கிரன் நீச்சம் பெறுகிறது. 8ல சுக்கிரன் நீச்சம் பெறும் முதல்ல ஒரு பொண்ணை கொல்றதுக்கு சமம் தான் அது. ஒரு பொண்ணை கொல்றதுக்கு சமம். ஒரு செல்வாக்கு நிறைந்த மனிதர்களை எதுலையாவது மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்கறது சமம். இன்னொன்னு சொல்ல போனா, அதாவது சுக்கிரன் நீச்சம் ஆகுறதுக்கு இந்த சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல நீங்க தான் இதை பண்ண போறீங்க, அதுக்கு ராகுவும் ஒத்துழைக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். இரக்கமில்லாத மனசை ராகு கொடுக்கும். சனி வந்து சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரனை சனி பார்க்கும்போது சுக்கிரன் செத்துச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த அமைப்புகள் வரும்போதுல பெண்களாக இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப, பெண்கள்கிட்ட இருந்து ஆண்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிதான் சொல்லணும். அதே மாதிரி ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள் பெண்களை தவறாக பார்க்காதீர்கள். சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு தப்பு தப்பான விஷயங்கள். இந்த இப்ப சிம்பிளா சொல்லணும்னா அந்த பயங்கரமான செயல்கள்லாம் டிவியில நியூஸ்ல ஃபிளாஷ் ஆகும் பாத்துறீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இளம் வயதினர்கள் ரொம்ப கட்டுப்பாடா இருக்கணும். ஹார்மோன்ஸ் ஆட்ட போடும். என்னடா இந்த அளவுக்கு பயங்கரமா பேசுறேன், பயமுறுத்துற மாதிரி பேசுறேன்னு நினைக்காதீங்க. வேணா சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளும் போது கும்பராசினருக்கு இது சார்ந்த அமைப்புகளில் பாதிப்பு வருவதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் இந்த வீடியோ இந்த வாட்டி கும்பராசி சதய நட்சத்திரத்துக்கு எதையோ பேச நான் நினைக்கிறேன். இந்த ஒரு விஷயத்துல கவனமா இருங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். காரணம் என்னன்னா, சுக்கிரன் நீச்சம், சனியோட தொடர்பு, சனி வக்ரம், ராசியில ராகு, இரக்கமற்ற அரக்கங்கிற பேரை எடுக்க வைக்கும். ஸோ புகழுக்காகவோ இல்லை ஒரு பெண்ணுக்காகவோ இல்லை போதை வஸ்துக்களுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க அடிபட்டு கோர்ட்டு கேஸு வழக்கு இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கறதுக்கு சூழ்நிலை தயாராகும். அதெல்லாம் கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது அப்படின்னு தான் சொல்றேன். சரிங்களா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி 6ஆம் இடத்துல உச்சமாக போறார் ஐப்பசி 1க்கு அப்புறம். அது வரையும் சத்த அமைதியா இருங்க, எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க வேண்டாம். இந்த நீச்ச சுக்கிரன் சனியோட தொடர்பு வருது, இது எனக்கு பாதிக்குமா அப்படின்னு கேட்டா பெரிய லெவல்ல பாதிக்காது. சகோதர ஒற்றுமை சீர்குலையும். கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி அமைப்புல இருந்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிரும். நீங்களே வக்கீலாக இருந்தாங்கன்னா எந்த கேஸும் உங்கள்கிட்ட வராது. அதாவது இன்னும் சொல்லப்போனா அவர் ஒரு தோட்டாங்கோழி வக்கீலியா அப்படின்னு உங்களை உங்க முன்னாடியே பேசுவாங்க. அதே மாதிரி போலீஸா இருக்கும் பட்சத்தில் உங்களை மதிக்க மாட்டாங்க. பல அதாவது காவல்துறையில இருக்கிறவங்க அந்த அந்த பொறுப்புல இருக்கிறவங்களே ரெஸ்பான்சிபிளா, அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டியில நீங்க தான் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியில இருக்கிறவங்க மதிக்க மாட்டாங்க. ஒரு மரியாதை எதிர்பார்க்காதீங்க இந்த காலகட்டத்துல, கௌரவத்தை எதிர்பார்க்காதீங்க. நம்ம வேலை, நம்ம நம்ம காலைல வந்தோமா சைனை போட்டோமா. இப்ப ஒரு ஆபீஸ் ஸ்டாஃபா இருக்கீங்கன்னா நம்ம காலைல வந்தோம், சைனை போட்டோம், உட்காந்துருக்கோம், யாராவது வந்து கேட்கறாங்களா அவங்களுக்கு நம்ம வேலையை பார்த்து கொடுத்தோம், அடுத்து என்ன அப்படின்னு போனீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. நம்மளை அவங்க மதிக்கல, நம்ம இவங்களை மதிக்கல, நம்ம எவ்வளவு பெரிய ஆள் அப்படின்லாம் கற்பனை பண்ணீங்கன்னா குரு உச்சமாகிற வரையும் சத்த பொறுமையா இருந்தா எந்த பாதிப்பும் இல்லை. குரு உச்சமாகறதுக்கு முன்னாடியே அப்படியெல்லாம் யோசிச்சீங்கன்னா அது உங்களுக்கு அவமரியாதையை தேடி தரும். மற்றபடி தொழில்ல எந்த பாதிப்பும் இல்லை, தொழில் ஸ்தானத்துலயும் பாதிப்பு இல்லை, வேலைக்கு இருக்கிறவங்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்குலாம், ஹோட்டல் வச்சு நடத்துறவங்க, அப்புறம் என்ன ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரா இருக்கிறவங்க, ஜூஸ் கடை வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு, தொழில் வியாபாரம் சூப்பரா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. அதான் அந்த கௌரவம் மட்டும்தான் பாதிக்கப்படுமே ஒழிய மற்ற எதுவும் பாதிக்கப்படாது. சரிங்களா? மற்றபடி குழந்தைகளின் படிப்பா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல. குரு உச்சமானதுக்கு அப்புறம் இன்னும் சூப்பரா இருக்கும். ஏன்னா அவங்க நட்சத்திராதிபதி உச்சமானா தான் எல்லாமே. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.